அனைவருக்கும் வணக்கம். நான் விஜிதரன். இந்த என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இப்போ சாவகச்சேரி முன்னாள் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் டாக்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன இப்போ பார்க்க போகிறோம்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு. இப்போ சில ஒரு மாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதமாக வைத்தியசாலையில் அந்த பிரச்சனைகள் எல்லாரும் கூடுதலாக எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்க. அதன் நிமித்தமாக சேரோட அந்த பிரச்சனை ஆரம்பத்தில் சேரோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணித்தியாலம் தனிமையில் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி. சாருக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ தெரியல. அவரோட ஒரு ஐந்து நிமிட பேட்டி எடுத்த ஒரு காணொலியும் என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்குது. அதன் அடிப்படையில் அவர் ஞாபகம் வச்சுக்கிறதா இல்லையான்னு தெரியல. நான் அவரை சந்தித்த முதலாவது நிமிடமே அவரோட பேசினதுன்னு சொன்னால், இதோட நீங்கள் வந்து ஊடகங்களுக்கு பேட்டி அளிப்பதை நிறுத்தி கொள்ளுங்க தயவு செய்து சார். ஏன்னா எனக்கு தெரியும் அதை நோக்கி தான் போய்கொண்டிருக்கு. ஆஹ் உடனே சொன்னேன், அது ஆரம்பத்திலேயே சொன்னேன். நான் வந்து இந்த பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இருந்த பிறகு அவரை சந்தித்து பேசும் பொழுது நான் அவருக்கு சொன்னேன், இதை நீங்கள் வந்து கடைப்பிடிச்சா மட்டும்தான் இனி உங்களுடைய பேரையும் இதையும் கெடுத்து கொள்ளாமல் இருக்க முடியும் சார். இல்லை திட்டமிட்டு ஊடகங்களுக்கான இப்போ தெரிவு செய்யுங்க, எந்த ஊடகம்னு சொல்லி தெரிவு செய்யுங்க. நாங்கள்லாம் நாங்கள் எங்களை சொல்லலை, நாங்கள் அதுக்கு தகுதி இல்லாதவங்க. தகுதி உள்ள ஊடகங்களை தெரிவு செய்யுங்க. ஒரு சில ஊடகங்களை தெரிவு செஞ்சு அவங்களுக்கு மட்டும் உங்களுடைய நியாயத்தை, உங்களோட தரப்பு நியாயத்தை சொல்லுங்க சார். இப்போ எல்லாருக்கும் நீங்கள் எப்படியே பேட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பேரையும் நீங்கள் கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி நான் ஏற்கனவே சாரோட காய்கறி சொன்னேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ உங்களுக்கு சொந்தமாக ஒரு ஊடகத்தை திறங்க, ஒரு யூடியூப் சேனலை திறந்து அதில் உங்களுக்கு தேவையானதை பேசுங்கன்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். இது சார் இது நடக்கும்னு சொன்னேன். இப்போ நான் ஒரு காணொலி பார்த்தேன்னா கொஞ்சம் மனவேதனையாக இருந்து சாரை வந்து ஒரு ஒரு சொல்கிறது டாக்டர் படிப்புன்றதை நாங்கள்லாம் ஏணி வச்சா கூட, ஏணி இல்லை டவரை கட்டிட்டு ஏறினா கூட அவற்றை படிப்புக்கு நெருங்க முடியாது. உண்மையாகவே யார் இப்போ நாங்கள் இப்போ என்ன சொல்லுவோம், ஊடக சுதந்திரம் பண்றது இந்த இடத்துல என்ன நடக்குது மக்களுக்கு தெரியப்படுத்துறது, இதுதான் ஊடக சுதந்திரம், ஊடகத்துல கடமை. புரியுதா? இப்போ நாங்கள் ஊடகம் பண்றது நாங்கள் வந்து தீர்ப்பு கொடுக்கக்கூடாது. தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போ டாக்டர் கெட்டவர் இல்லை மற்ற தரப்பு கெட்டவர்னு சொல்றதுக்கு எங்களுக்கு தகுதியும் கிடையாது, அதுக்கு எங்களோட வேலையும் கிடையாது. இந்த இடத்துல இன்ன விட நடக்குது, இது மக்களுக்காக வெளிப்படுத்துறது தான் அந்த ஊடகம். ஊடகத்துல தொழிலே அதுதான். அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஊடகத்தில் இருந்து கொண்டு ஒரு தலை பட்சமா ஊடகத்துல பேட்டி எடுக்கும் பொழுது ஒரு தலை தாக்குறது ஒரு தவறான ஒரு கண்ணோட்டமாகவே நான் பார்க்கிறேன். ஏன்னு சொன்னா எங்களோட ஊடகம் என்றால் ஊடகத்துல வேலையே அது. எங்க ஒரு தனிப்பட்ட முறையில் இடத்துல ஒரு விடயம் நடக்குதுன்னா அது மக்களுக்கு மக்களுக்கு தெரியும், அதில் நன்மை தீமை பார்த்துக் கொள்வாங்க. இப்போ எனக்கு ஏற்கனவே டாக்டரை பற்றி நான் டாக்டரோட ஒரு ஐந்து நிமிட காணொலி எடுத்ததுக்கு எனக்கு இந்த கமெண்ட்ல வந்து அந்த கமெண்ட் இதில் போடுறேன். என்ன சொல்லியிருந்தாங்க, டாக்டரை வந்து புழிஞ்சு உங்களோட பிழைப்பு நடத்துறதுக்கு டாக்டரை புழியிறீங்க.
அப்போ அதோடு நான் டாக்டரை நான் வேறு எந்த வித பேட்டியோ காண்றதுக்கோ முயற்சி செய்யலை. இந்த பேசிக்காக அந்த கவன் போர்டைக்கு நீங்கள் யோசிக்கணும். நாங்கள் இவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. இந்த சேனல் வந்து பேசிக்காக மொட்டேஷனுக்கு போயும் இல்லைன்றதை உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் நான் வந்து என்ன செய்யணும்னா ஒரு செய்தி ஊடகமாக, ஒரு உண்மையான செய்தி ஊடகமாக, நேர்மையான செய்தி ஊடகமாக இருக்கணும்ன்றதை நான் விரும்புகிறேன். ஒரு யார் பக்கம் சாயாமல், இவர் பக்கம் அவர் பக்கம் சாயாமல் நேர்மையாக எல்லா நடுநிலைமையாக செயல்படணும்னு விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் தான் என்ன விடயம் சாவகச்சேரியில் நடந்ததுன்னு தான் வெளிப்படுத்தினேன். இல்லை யார் குற்றம், யார் குற்றவாளி, யார் நல்லவா நல்லவர்கள் என்று சொல்லி நான் தீர்ப்பு கொடுக்க முடியாது. நான் அந்த அதிகாரத்திலையும் இல்லை, நான் யாரும் கிடையாதுங்க. ஒரு டாக்டர்ஸை விமர்சனம் பண்றதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்க முடியும்? நாங்கெல்லாம் யார் இங்கே அட்ரஸ் இல்லாத நாயகர். நாங்கள் முதல் வந்து எங்களோட நிலை அறிஞ்சு ஒரு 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 பெரிய படித்த மனுஷனை யாராக இருந்தார் எதிர்த்தரப்பு டாக்டர்ஸ் அவங்களுக்கெல்லாம் அவங்களோட நின்று கதைக்கிறதுக்கு முதல்ல எங்களுக்கு தகுதி வேணும். அவங்கெல்லாம் எங்களோட இப்போ இந்த பிரச்சனையூடாக கதைக்கிறாங்கன்னு சொன்னால் அதே பெருமைப்படணும். ஒரு கேள்விகள் கேட்குறப்போ அவர்கிட்ட பதில் எடுக்க தான் வேணும். ஆனால் அதை அணுகிற முறை இருக்கு. தயவு செய்து கொஞ்சம் ஊடகங்கள் பொறுப்போட செயற்படுங்க. வீவஸ் என்னையா சம்பாதிப்பு சம்பாதிப்பு வீவஸை சம்பாதி என்ன செய்யப்படுங்க? காசு காசு முடியும். ஒரு படித்த மனுஷனை அசிங்கப்படுத்தினா எனக்கு கொஞ்சம் வேதனையாக போயிட்டு அதுக்கு தான் வீடியோ போய் தயவு செய்து சார், நீங்கள் எங்களை எல்லாம் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ தெரியல, நீங்கள் எங்களுடைய சேனல் ஓட போதோ இல்லையோ தெரியல, ஆனால் முடிஞ்ச இனியாவது ஊடகங்களுக்கு பேட்டி கொடுப்பதையும் தவிர்த்து கொள்ளுங்க சார். உங்களுடைய பேரை நீங்கள் கெடுத்துக்கொள்ளாங்க கெடுத்துக்கொள்ளாதீங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கிற மதிப்பை வந்து நாம் வந்து என்றைக்குமே உயர்த்துற டாக்டர்ஸ்னா அது பெரிய என்ன சொல்றது, கடவுள் கடவுள் மாதிரி தான் டாக்டர்ஸ். அப்படி இருக்கும்பொழுது அந்த ஒரு அன்புல உங்கள்கிட்ட ஓடி வாரோம். நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து நாலு காசு வந்தையோ இல்லை தேவைக்கோ, நான் தான் வியூவர்ஸுக்காக எல்லாம் வரையில சார். உண்மையாகவே சொல்கிறேன், எங்களுக்கு வியூவர்ஸ் இந்த சேனலை பார்த்தால தெரியும், நான் எனக்கு எல்லாம் மோட்டிவேஷன் முடிய போகிறதே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து யாரையுமே குற்றஞ்சாட்டையோ இல்லை யாரையுமே நல்லது மாதிரி சொல்ல மாட்டோம். ஊடகத்தில் என்ன உண்மை இருக்கோ அதை மட்டும் நான் சொல்லுவேன் சார். அதனால எங்களை யாருக்கும் பிடிக்காது, அது பிரச்சனை இல்லை சார். எங்களுக்கு சம்பாதிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. மக்களுக்கு இந்த இடத்துல என்ன நடக்குது, அது உண்மையா இல்லையான்றதை மக்கள் தீர்மானிப்பாங்க. இந்த விஷயத்தை மட்டும் வெளிப்படுத்துதான் எங்களுடைய ஊடக சுதந்திரம். எங்களை போன்றவர்களை நீங்கள் என்ன சொல்றது அழைப்பீங்களோ தெரியல, பட் ஓகே, எனக்கு ஒரு மனவேதனையாக இருந்தால் அதுக்கு தான் வீடியோ பதிவு. இப்போ அவருடைய சாவகச்சேரி வைத்திய அதிகாரம் பறிக்கப்பட்ட மட்டுமில்லை, அவருடைய இப்போ அவர் இப்போ குவார்டர்ஸில் நீதிமன்றத்தில் உத்தரவோடு இருக்கிறார் என்றுதான் நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லை, அவருடைய கார் தரிப்பிடம், அதாவது கார் அவர் வந்து தரிப்பிடம் செய்துட்டு தன்னுடைய பதிவிடத்துக்கு போகிற இடம் இருக்கு. அவர் இப்போ இல்லை, அவருக்கு வந்து இப்போ காரை வந்து தன்னுடைய குவார்டர்ஸுக்கு முன்னுக்கு, அதாவது வதிவிடம் அதுக்கு முன்னுக்கு தான் வந்து போட்டுட்டு தான் அவர் போகிற அந்த வீடியோ பார்த்தாலே விளங்கும். அப்படி இருக்கும் பொழுது எல்லா தரப்புக்கும் கஷ்டங்கள் இருக்கலாம், சில மனவேதனைகள் இருக்கலாம். அதை நம்ம போய் நம்ம வந்து தீர்ப்பு கொடுக்குறது நமக்கு இந்த தகுதியும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. நீதிமன்றம் இருக்குது, அதை பார்த்துக்குவாங்க.
தயவுசெய்து சார், இனியாவது ஊடகத்துக்கு சில ஊடகங்களை தெரிவு செஞ்சு நல்ல ஊடகமாக, நாங்கள்லாம் இல்லை, நாங்கள் எங்களை எல்லாம் சேர்த்தாங்க, நாங்கள் அதுக்கு தகுதியே இல்லாத ஒரு என்ன சொல்றது சப்ப சப்ப பயிலுவர் எங்களெல்லாம் அதை சேர்க்காதங்க. நல்ல ஊடகங்களை தெரிவு செஞ்சு, இல்லைன்னா நீங்கள் சொந்த ஊடகத்தில் உங்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் வைங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.